அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய திருநாமத்தை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் நாமெல்லாம் இன்னும் சில தினங்களிலே ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய மகத்தான ஒரு தியாக திருநாளை சந்திக்க இருக்கின்றோம். அந்த தியாக திருநாள் ஆண்டுதோறும் நம்மிடம் வந்து சென்று கொண்டேதான் இருக்கின்றது. நாமும் அதனை அனுபவபூர்வமாக, உளப்பூர்வமாக ஒவ்வொரு வருடமும் கொண்டாடி தீர்த்து கொண்டுதான் வருகின்றோம். அப்படியாக நாம் கொண்டாடுகின்ற இந்த தியாக திருநாளுக்கு பின்னால் எந்த மாதிரியான தியாகம் இருக்கிறது என்பதை குறித்தும், அதிலே இருக்கக்கூடிய படிப்பினைகள் குறித்து நாம் எந்த அளவு புரிந்து கொண்டு அந்த தியாக திருநாளை கொண்டாடுகிறோம் என்பதுதான் இன்று முஸ்லிம் சமுதாயத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால், நாம் கொண்டாடக்கூடிய இந்த தியாக திருநாளுக்கு பின்னால் ஒரு மகத்தான ஒரு மனிதருடைய, நபியினுடைய, அவருடைய குடும்பத்தினுடைய அளப்பரிய தியாகம் ஒளிந்திருக்கிறது. அந்த தியாகத்தை நினைவு கூறாமல், அந்த தியாகத்திலிருந்து நாம் பாடமும் படிப்பினையும் பெறாமல் அந்த தினத்தை நாம் கழித்தோமேயானால் நிச்சயமாக அவர்களுடைய தியாகத்திற்கு மதிப்பில்லாமல் போய்விடும். ஏதோ பிற சமயங்களிலே கொண்டாடுகின்ற பண்டிகைகளைப் போல் நாமும் இந்த தியாக திருநாளை ஒரு பண்டிகையாக கருதி கொண்டாடி அனுபவித்து தீர்த்து கொண்ட ஒரு தினமாக அது போய்விடும். இந்த நிலையிலிருந்து நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் அந்த தியாகத்தை கொஞ்சம் முன்னிறுத்தி, கொஞ்சம் நினைவுபடுத்தி, அந்த நினைவுக்கு முன்னால் நம்மை கொஞ்சம் முன்னிறுத்தி நாம் எங்கே இருக்கிறோம், அவருடைய தியாகத்திற்கு முன்னால், அந்த குடும்பத்துடைய தியாகத்திற்கு முன்னால், அவருடைய மகனுடைய அர்ப்பணிப்புக்கு முன்னால் நம்முடைய அர்ப்பணிப்பும் தியாகமும் இஸ்லாமிய புரிதலும் ஈமானும் வலிமையும் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை கொஞ்சம் நினைத்து பார்த்து விட்டு தான் நாம் இந்த தியாக திருநாளை கொண்டாட வேண்டும். சகோதரர்களே, நபியை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகின்ற பொழுது இவ்வாறாக சொல்லுகின்றார்: இப்ராஹிமை நாம் சின்னமாக இவ்வுலகிலே எமது பணியை செய்வதற்காக தேர்வு செய்தோம், இன்னும் நாளை மறுமையிலும் அவர் நல்லடியார்களில் ஒருவராக இருப்பார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகின்றார். இது மட்டுமல்ல, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னும் பல இடங்களிலே இப்ராஹிம் நபியினுடைய தியாகத்தை குறித்தும் அவரை அறிமுகம் செய்வதை குறித்தும் பல இடங்களிலே சிலாகித்து சொல்லுகின்ற வசனமும் இருக்கிறது. ஆனால் இந்த இடத்திலே சொல்லுகின்ற பொழுது என்னுடைய பணியை இந்த உலகத்திலே செய்வதற்காக இவரை நாம் தேர்வு செய்தோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகின்றான். பாருங்கள், அதே போல் எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்ராஹிம் நபியை தேர்வு செய்தானோ அந்த நோக்கத்தை முழுமையாக அவர் நிறைவு செய்து கொடுத்தார். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக தம்மாலான அதிகபட்ச அர்ப்பணிப்பும் தியாகமும் எதையெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாமே அவர் செய்து முடித்து கொடுத்தார். அப்படி முடித்து கொடுத்ததற்கு பின்புதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த தியாக திருநாளையே ஒரு கடமையாக்கி அந்த கடமையை ஒட்டுமொத்த உலக மக்களும் ஒவ்வொரு வருடமும் அதை கொண்டாட வேண்டும் என்கின்ற வகையிலே அதற்கு சில உயிர்ப்பு பூர்வமான சில ஹஜ் மாதிரியான சில கிரியைகளை உருவாக்கி இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஒரு பெருநாளாகவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுத்து அதை கடமையுமாக்கி இருக்கிறான் என்று சொன்னால், நீங்கள் பாருங்கள், அவருடைய தியாகத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அம்சங்களை கொஞ்சம் கவனியுங்கள். அவர் இஸ்லாமிய அழைப்பை தன்னுடைய வீட்டிலே சொல்லுகின்ற பொழுது முதலிலே அவருடைய தந்தை எதிர்த்தார், பிறகு அவருடைய சமூகமும் எதிர்த்தது. அவரை கல்லால் எறிந்து அடித்தே கொன்று விடுவேன், இங்கிருந்து வெளியே போய்விடு என்று சொன்னார்கள். இந்த இடத்துல நம்மை கொஞ்சம் நிறுத்தி பாருங்கள். ஒரு இஸ்லாமிய அழைப்பை நம் வீட்டிலே அல்லது நம் சமூகத்திலே அல்லது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியிலே மிகச்சிறந்த முறையில் ஒரு இஸ்லாமிய அழைப்பை செய்கின்ற பொழுது அவர்களிடமிருந்து வருகின்ற எதிர்ப்பை நாம் எப்படியெல்லாம் தாங்கி இருக்கின்றோம், அதை சமாளித்திருக்கின்றோம், கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், உன்னை கல்லால் அடித்தே கொன்று விடுவேன் என்று ஒரு எதிர்ப்பு குரல் வீட்டிலிருந்தே வருகிறது என்று சொன்னார். அவர் எவ்வளவு ஆழமாக உணர்வுபூர்வமாக இந்த அழைப்பை, அல்லாஹ்வினுடைய தூது செய்தியை அந்த குடும்பத்திற்கு முன்னால் வைத்திருப்பார் என்று நீங்கள் பாருங்கள். அது மட்டுமல்ல, நாட்டு மன்னனிடமே அவர் விவாதம் செய்கிறார். அழைப்பு பணியை அந்த மன்னனிடத்திலே செய்கின்ற பொழுது மன்னனிடம் விவாதம் செய்ய வேண்டி வருகிறது. மன்னனிடமும் விவாதம் செய்கிறார். மன்னன் இந்த விவாதத்திலே தோல்வி அடைகிறான். பிறகு இவரை நெருப்புதலை தூக்கி வீசி தண்டிக்க வேண்டும் என்று விரும்புகிறான். அந்த நெருப்பிலிருந்தும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவரை காப்பாற்றுகிறான். பாருங்கள், கண் முன்னால் பெரிய நெருப்பிலே தூக்கி வீசுகின்ற மனநிலையில் ஒரு மனிதன் இருந்தால் அவர் எந்த மாதிரியாக இருப்பார்? அந்த அளவுக்கு தன் அழைப்பு பணியை அங்கே சொல்லுகிறார் என்று சொன்னால், மன அளவிலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்கு எதையும் செய்வதற்கு நான் தயார் என்று தன்னை முழுமையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட நிலையை நாம அந்த இடத்துல பார்க்கலாம். அந்த இடத்துல உங்களை கொஞ்சம் நிறுத்தி நீங்கள் பாருங்கள். அந்த நெருப்பு குண்டத்திற்கு முன்னால் நாம் நிற்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொன்னதால் தான் நமக்கு இவ்வளவு பெரிய தண்டனை இந்த மன்னனிடமிருந்து நமக்கு கிடைக்கப் போகிறது என்று நீங்கள் நினைத்து இருந்து அந்த மனநிலையை கொஞ்சம் நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். அப்படியாக நாம் என்றைக்காவது இந்த சத்திய மார்க்கத்தை இந்த மக்களுக்கு முன்னால் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஆதங்கத்தோடு அந்த பணியை நாம் செய்திருப்போமா? அப்படி செய்தால் மட்டும்தான் இந்த பெருநாளை கொண்டாடுவதிலே அவரை நினைவு கூறுகின்ற வகையிலே நமக்கு அர்த்தமுள்ள பெருநாளாக அது இருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் நாம் ஒரு சடங்குத்தனமான ஒரு பிற சமய பண்டிகைகளை கொண்டாடியது போன்றுதான் அது மாறிவிடும். அது மட்டுமல்ல, நீங்கள் பாருங்கள் அவருடைய அடுத்தடுத்த வளர்ச்சி. அவர் பெரியவராகிறார், பிறகு திருமணம் புரிகிறது. திருமணத்திற்கு பிறகு மிக நீண்ட காலம் அவருக்கு குழந்தை பேறு கிடைக்கவே இல்லை. பிறகு அல்லாஹ்வுடைய அருளால் ஒரு குழந்தை பிறப்புக்கான நற்செய்தியும் அவருக்கு கிடைக்கிறது. பிறகு குழந்தையும் பிறக்கிறது. அந்த குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ற பெயரிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய அருட்கொடையால் அந்த குழந்தையும் வளருகிறது. அப்படி வளர்ந்து கொண்டு வருகின்ற சமயத்தில் மீண்டும் ஒரு குடும்ப ரீதியான சோதனையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருக்கு வைக்கிறான். நீங்கள் அந்த இஸ்மாயில் நபியை நீங்கள் அறுத்து பலியிடுங்கள் என்று தகவல் வருகிறது. அவரும் கொஞ்சம் கூட அதை குறித்து அலட்டி கொள்ளாமல் அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்கின்ற ஒரே காரணத்திற்காக ஆசை ஆசையாக மிக நீண்ட காலம் காத்திருந்து வந்த குழந்தையை, பெற்ற குழந்தையை அறுப்பதற்கும் துணிந்தார். மட்டுமல்ல, உன்னை நான் அறுக்கப் போகிறேன் என்று மகனிடமும் சொல்கிறார். மகனும் இது இறை கட்டளையா என்று கேட்கிறார். ஆமாம் என்று சொல்லுகிறார். அப்போ நீங்கள் என்னை அறுத்து பலியிட்டு விடுங்கள் என்று மகனும் சொல்கிறார். இந்த இடத்திலே பாருங்கள், அவர் குடும்ப ரீதியாக ஒரு குடும்ப தலைவனாக நீங்கள் யோசனை செய்து பாருங்கள். குடும்பத்திலே மிக நீண்ட காலம் குழந்தை இல்லாமல் மிக மகிழ்ச்சிகரமாக ஒரு குழந்தை பிறக்கிறது. மிக ஆசை ஆசையாக அந்த குழந்தையை வளர்க்கிறார்கள். அப்படி வளர்த்து அதையும் அறுத்து பலியிடக்கூடிய நிலைமை வருகிறது. அந்த சூழ்நிலையை அந்த கணவனும் மனைவியும் வீட்டுக்குள்ளே அதை எப்படி அவர்கள் சமாளித்திருப்பார்கள்? இறைவனுக்காக எதையும் செய்ய வேண்டும் என்ற அந்த மனமும் அந்த ஈமானுடைய வலிமையும் இருந்ததால் தான் அதை சமாளித்துக் கொண்டார்கள். அந்த செய்தியை மகனிடம் சொன்ன போது கூட, நீங்கள் என்னை அறுத்து பலியிட்டு விடுங்கள், இது அல்லாஹுவின் கட்டளை அல்லவா என்று சொல்லுகின்ற அளவிற்கு மகனுக்கும் அல்லாஹுவை குறித்து அவனுடைய பணிதான் முக்கியம், அவனுடைய மகிழ்ச்சி தான் முக்கியம் என்பதை எப்படியெல்லாம் அந்த சிறு வயசிலே ஒரு 6-7 வயது இஸ்மாயில் நபிக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புரிய வைத்திருப்பார்கள். கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள், நம்ம வீடுகளிலே இருக்கக்கூடிய இப்ராஹிம்களும் இஸ்மாயில்களும் எப்படி இருக்கிறோம்? இப்படிப்பட்ட புரிதல் கொண்ட தியாக மனப்பான்மை கொண்ட வகையிலே நாம் இருக்கிறோமா? அப்படி அறுத்து பலியிட துணிந்த பொழுது கூட எனக்காக எல்லாம் செய்வதற்கு இவர் தயாராக இருக்கிறார் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறிந்து பிறகு அதை ஒரு ஆட்டின் மூலமாக குர்பானியாக அறுத்து பலியிடக்கூடிய ஒரு புதுமையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அங்கே கொண்டு வருகிறார் என்று சொன்னால், இந்த இடத்திலே நாம் வாங்கி இருக்கக்கூடிய அறுக்க தயாராக இருக்கக்கூடிய அந்த ஆட்டின் நிலைமையை நீங்கள் யோசனை செய்து பாருங்கள். நாம் ஏன் அந்த ஆட்டை அறுக்கின்றோம்? அந்த ஆட்டை அறுக்கின்ற பொழுது நாம் இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபியை நினைப்போமா? அல்லாஹிற்காக வேண்டி எல்லாவற்றையும் நான் தியாகம் செய்வேன், உன்னுடைய விருப்பம் மட்டுமே என்னுடைய விருப்பம், உன்னுடைய சொல்லுக்கு எப்போதும் கீழ்ப்படிந்த நிலையிலேயே இருப்பேன் என்பதை வெறும் வாயளவிலே சொல்லிக் கொண்டிருக்காமல் செயல் அளவிலே நடைமுறைப்படுத்துகின்ற அளவிற்கு துணிந்த போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை ஒரு குர்பானியாகவே மாற்றி விலங்குகளை அறுத்து பலியிடக்கூடிய அளவுக்கு மாற்றுகிறார் என்று சொன்னால், அந்த ஈமானுடைய வலிமைக்கு பின்னால் அதனுடைய தியாகத்தை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். அந்த தியாகத்திற்கு முன்னால் நாம் எங்கே இருக்கிறோம்? அப்படிப்பட்ட தியாகத்தோடு தான் நாம் ஆடு வளர்க்கிறோமா? அந்த தியாக உணர்வோடு தான் ஆடை நாம் அறுக்கிறோமா? அதனுடைய இறைச்சிகளை நாம் பிரித்து பங்கு செய்கின்ற பொழுது அந்த உணர்விலிருந்து தான் நாம் செய்கிறோமா என்பதை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. மேலும் பாருங்கள், இதற்கு முன்பாக மீண்டும் ஒரு சோதனை. இந்த சோதனைக்கு முன்பாகவே ஒரு சோதனை நடக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாலைவன சோதனை. அந்த சோதனை எல்லாம் ஒரு மனிதன் சந்திப்பானேயானால் நிச்சயமாக தன்னுடைய ஈமானையே அவன் சோதித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஒரு பச்சிளம் குழந்தை மிக நீண்ட காலத்திற்கு பிறகு பிறக்கிறது. அல்லாஹ்வினுடைய கட்டளையின் அடிப்படையில் இவர்களை நீ ஒரு பாலைவனத்திலே கொண்டு போய் விட்டுவிட்டு நீங்கள் வந்து விடுங்கள் என்று இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகின்றான். அதே போல் அவரும் ஒரு பாலைவனத்திற்கு அழைத்து செல்கிறார். யாருமே இல்லாத ஒரு மணல் மட்டுமே குவிந்திருக்கக்கூடிய ஒரு மணல் மேடு, பாலைவனம், தண்ணீர் இல்லை, கடுமையான வெயில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன்னந்தனியாக ஒரு தாய் ஒரு பச்சிளம் குழந்தை பாலைவனத்திலே விட்டு விட்டு அங்கே மனைவி ஹாஜரா அம்மையாரிடம் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார், நீ இங்கிருந்து சென்று விடு, நானும் இங்கிருந்து சென்று விடுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லுகின்ற பொழுது அவருடைய மனநிலைகள் எப்படியாக இருக்கும் நீங்கள் கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். இது அல்லாஹ் உன்னுடைய வழிகாட்டுதலா என்று மனைவி கேட்க, ஆமாம் இது இறைவனின் வழிகாட்டுதல் தான் என்று சொன்னபோது, சரி நீங்கள் செல்லுங்கள் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யத்தனமான புரிதலை நீங்கள் யோசனை செய்து பாருங்கள். யாராவது ஒத்துக்கொள்வார்களா? எந்த மனைவியாவது ஒத்துக்கொள்ளுமா? யாரும் இல்லாத ஒரு பாலை வெளியிலே விட்டு விட்டு நான் போறேன், நீ இந்த பக்கம் போகணும்னு சொன்னா யார் ஒத்துக்கொள்ளுவார்? அதுவும் ஒரு கையிலே ஒரு பச்சிளம் குழந்தை, என்ன செய்ய முடியும்? ஒரு தாகம் அடித்தால் தண்ணீருக்கோ பாலுக்கோ வசதியே இல்லாத ஒரு தனிக்காட்டிலே விடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எந்த மனைவிதான் அதை ஒத்துக்கொள்வார்? ஆனால் இவர் ஒத்துக்கொண்டார். அல்லாஹ் சொன்னான் என்ற காரணத்திற்காக, அல்லாஹிற்காக வேண்டி எதையும் செய்யலாம் என்கின்ற காரணத்திற்காக, எதையும் தியாகம் செய்யலாம் என்கின்ற ஒரே காரணத்திற்காக பாலைவனத்திலே அப்படியே விட்டு விட்டு செல்கின்ற நிகழ்வு வரலாறு உங்களுக்கு தெரியும். அந்த இடத்திலே நம்மை கொஞ்சம் நிறுத்தி பாருங்கள். அந்த தியாக உணர்வு செய்யக்கூடிய அந்த இக்கட்டான சூழ்நிலையில் நாம் இருந்தால் நாம் அப்படி செய்வோமா? அந்த இப்ராஹிமாக நாம் இருந்தால், அந்த ஆஜரா அம்மையாராக நாம் இருந்தால் அப்படி நாம் செய்வோமா? செய்யக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய அல்லாஹ்வுடைய புரிதலும் அல்லாஹ் மீதான அன்பும் அவன் தான் நமக்கு எல்லாம் என்கின்ற அந்த ஒரு உச்சகட்ட புரிதலும் நம்ம கிட்ட இருக்கிறதா என்று நீங்கள் நினைத்து பார்த்து இந்த பெருநாளை கொண்டாட வேண்டும். அப்படி கொண்டாடினால் மட்டுமே நாம் இந்த தியாக திருநாளை கொண்டாடுகிறோம், அதன் மூலமாக படிப்பினை பெறுகிறோம் என்கின்ற அந்த ஒரு மகத்தான நிலையை நாம் அடைய முடியும். இல்லை என்று சொன்னால் ஒரு சடங்குத்தனமான ஒரு பெருநாளாக, உயிர்ப்பு இல்லாத பெருநாளாக, பிற சமயத்தவர்கள் கொண்டாடுகின்ற மகிழ்ச்சிகரமான பெருநாளாக, பண்டிகையாக அது மாறிவிடும். சகோதர சகோதரிகளே, நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை நாம் கொஞ்சம் அளந்து பார்க்க வேண்டும். எப்படி ஒவ்வொரு சோதனைகளையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருக்கு கொடுத்து அதில் ஒவ்வொன்றாக அவர் வெற்றி பெற்றுக் கொண்டே வந்தாரோ, சோதனையிலிருந்து வெற்றி பெற்று வந்ததற்கு பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இறுதியாக ஒரு நிகழ்வை வைத்து அவருடைய வரலாறை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிறைவு செய்கிறான். பாருங்கள், இந்த வரலாற்று நிகழ்வுக்கு பிறகு இறுதியாக தந்தையும் மகனும் சேர்ந்து அல்லாஹுடைய இல்லமான காபாவை புதுப்பிக்கிறார்கள். அந்த புதுப்பிப்பு பணி முழுமையாக நிறைவு பெறுகிறது. அந்த நிறைவு பெறுகின்ற விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரா அல் ஹஜ்ஜிலே விவரித்து அழகாக சொல்லி காட்டுகின்றான். பல அவர் வரிசை கிரந்தங்களாக அழகுபடுத்தி அவருடைய பணிகளை அற்புதமாக விளக்கி காட்டுகிறான். ஒரு வரலாற்று பூர்வமான ஒரு கற்பனையாக நாம் செய்து பார்த்தாலே தெரியும், அந்த இடத்திலே நாம் இருந்த அந்த காபாவுக்கு கல்லும் மணலும் செங்கலும் நாம் சுமந்து சென்று அதை கட்டினால் எந்த உணர்வை பெறுவோமோ அந்த உணர்விலிருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த வசனங்களிலே சொல்லுகின்றான். அப்படியான ஒரு நிகழ்வின் மூலமாக ஹஜ்ஜை ஒரு சடங்காக்கி அதை ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களுக்குமான ஒரு பொது அழைப்பு மையமாக அதை ஆக்கி அதை எல்லோரும் ஒவ்வொரு வருடமும் யாருக்கெல்லாம் கடமையாகிறதோ அவர்கள் அங்கு வர வேண்டும் என்பதையும் ஒரு விதியாக்கி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவருடைய தியாகத்தை மதித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமை சேர்க்கிறார். ஹஜ்ஜை பற்றியான அந்த செய்திகளை சொல்லும் பொழுது கூட நீங்கள் காபாவை கட்டி முடித்த உடனேயே ஒரு பொது அழைப்பு விடுக்குமாறு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகின்றான். சூரா ஹஜ்ஜில 27வது வசனத்திலே ஹஜ்ஜு செய்திட பொதுமக்களுக்கு பொது அறிவிப்பு செய்வீராக, அவர்கள் வெகு தூர இடங்களிலிருந்து ஒட்டகங்களிலும் அவர்கள் பயணம் செய்து இங்கே வரட்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகின்றான். அன்றைய காலகட்டத்திலே அது ஒட்டகமாக இருந்தது. இன்று நாம் பல்வேறு வகையான விமானங்களின் மூலமாக பயணம் செய்து ஹஜ்ஜை நாம் செய்கிறோம். இதிலிருந்து நாம் சொல்ல வருவது என்னவென்று கேட்டால், பாருங்கள், ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து அந்த மனிதனுடைய இறுதி இலக்கு முடிகின்ற வரை அவருடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு தருணங்களிலும் அவருடைய தியாகங்கள் முழுமையாக இருந்து அதை அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்காகவே அவர் அர்ப்பணித்து அதிலே வெற்றியும் பெற்று ஹஜ் என்ற கிரியை மூலமாக அதை நிறைவுபடுத்தி ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களுடைய சமத்துவ சகோதரத்துவ சங்கம மையமாக காபா ஆலயத்தை ஆக்கி அதை ஒவ்வொரு வருடமும் முஸ்லிம்கள் யாருக்கெல்லாம் கடமையாகிறதோ அவர்கள் ஹஜ்ஜுக்கு வந்து அதை செய்ய வேண்டும் என்ற விதியை எல்லாம் உருவாக்கி ஹஜ்ஜிலே எப்படி பாலை பெருவெளியிலே கை குழந்தை தண்ணீருக்காக அழுகின்ற பொழுது சஃபாவுக்கும் மருவாவுக்கும் ஓடினார்களோ அந்த ஓடுதலை கூட இங்கே ஒரு கடமையாக்குகின்றான் அல்லாஹ். யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்களோ அந்த தொங்கோட்டம் ஓடவில்லை என்று சொன்னால் அந்த நேரத்திலே அந்த இஸ்மாயில் நபியினுடைய அழுகையை தண்ணீருக்காக தவித்த அந்த நிலைகளை ஒரு ஹாஜி நினைவு கூறாமல் தொங்கோட்டம் ஓடாமல் தன்னுடைய ஹஜ்ஜை செய்வாரேயானால் ஹஜ்ஜே கூடாது என்கின்ற அளவிற்கு ஹஜ்ஜை ஒரு மிக முக்கியமான அழைப்பின் கேந்திரமாக மொத்த முஸ்லிம் உம்மத்தினுடைய சகோதர சங்கமமாக ஆக்கி நிறைவு செய்கிறான் என்று சொன்னால் இது ஒரு சிறிய விஷயம் அல்ல. அதுவும் அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்டு என் பணிக்காக இவரை நான் தேர்வு செய்தேன் என்று அல்லாஹுவே சொல்லுகின்ற பொழுது தேர்வு செய்த பணியை அவரும் முழுமையாக நிறைவேற்றி கொடுத்த அந்த விஷயங்களை எல்லாம் நாம் நினைவு கூர்ந்து இந்த பெருநாளை நாம் கொண்டாடினால் மட்டுமே நாம் அல்லாஹு சொன்ன பெருநாளாக, ஒரு உயிர்ப்புள்ள பெருநாளாக, அர்த்தமுள்ள பெருநாளாக, தியாக அடுத்தடுத்து செய்யக்கூடிய மனநிலை கொண்ட மனநிலையோடு அந்த பெருநாளை கொண்டாடக்கூடியவர்களாக நாம் மாறுவோம். அப்படிப்பட்ட ஒரு தியாக வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பையும் வளங்களையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் என்றென்றும் தந்த அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.